அஸ்ஸலாமு அலைக்கும். திருமணம் முடிந்து இளம் மனைவிகளை பிரிந்து கணவன்மார்கள் படும் துயரங்களை இந்த கவிதை நடையில் உங்கள் செவிகளுக்கு. உண்மை கசக்கும், உவமை இனிக்கும். அந்தரங்கம் என்பது உண்மை, கவியரங்கம் என்பது உவமை. ஆதலால் கவிதை மீது நான் கொண்ட காதலால் அந்த ரங்கம் என்னும் நதியை கவிதை என்னும் கடலில் கலந்துவிடப் போகிறேன். கசக்கும் உண்மையை இனிக்கும் உவமையோடு உங்கள் செவிகளுக்கு விருந்தளிக்கின்றேன். வாழ்வின் யதார்த்தங்களின் வசதிக்காக என் காட்டுமன்னார்குடி சோலை வனத்திலிருந்து இந்த புர்னை என்ன வள நாட்டில் நடப்பட்டேன். இறை அருளாலும் இவ்வீரமான மனங்களாலும் காலத்தின் சுழற்சியாலும் எப்படியோ வேர் ஊன்றிவிட்டேன். பருவங்களின் மாறுதலுக்கேற்ப சூழல்களும் சூழல்களின் மாறுதலுக்கேற்ப தேவைகளும் மாறுபடுவதும் வேறுபடுவதும் இயற்கையின் இயல்பாகும். இயல்பான மனித தேவைதான் என்ன? பசிக்கும் போது உணவு, எண்ணத்திற்கு ஏற்ற ஆடைகள், செழிப்பான இருப்பிடம், சுகமான சூழ்நிலை, வளமான வருமானம். அறிவு பசி போக்கும் கவிதைகளும் உணர்வை ஒத்த நண்பர்களும் கிடைத்தி கிடைத்த பின் என் இளம் பருவத்தின் தேவைதான் என்ன? பருவத்தின் தேவைதான். என் வார்த்தையில் தெரிக்கும் வெப்பமானது என் வாழ்க்கையின் எத்தனையோ இரவுகளின் மிச்சங்கள், ஏக்கங்களின் சொச்சங்கள். எனக்குள் எரியும் நெருப்பில் இன்னொரு குட்டி சூரியனை உருவாக்கலாம். எனக்குள் எரியும் நெருப்பில் இன்னொரு குட்டி சூரியனை உருவாக்கலாம். என் சோகத்தை கேட்டால் அந்த சூரியனும் வருந்தும். தனிமையில் இனிமை காணும் தத்துவம் எனக்கும் அந்த சூரியனுக்கும் தெரியாததால் என் கதை அந்த சூரியனுக்கும் பொருந்தும். அடுப்பு கூட போர்வை கேட்கும் அந்த கார குளிரிரவில் என் அறை மட்டும் வெப்பத்தில் தகிக்கும். என் விரக பெருமூச்சில் ஒரு துளி மோர் ஒரு பானை பாலையும் தயிராய் திரித்து விடுவது போல் இந்த தனிமையான பலகீனம் என் ஆன்மாவை சிதைத்து விட்டது. புயல் கடந்த கடற்கரையாய் உணர்ச்சிகளின் புயலடித்து ஓய்ந்து விட்டேன். புயல் கடந்த கடற்கரையாய் உணர்ச்சிகளின் புயலடித்து ஓய்ந்து விட்டேன். கண்கள் கல்வெறி கொள்ளும், நரம் நரம்புகள் நந்தனமாடும், நேரம் காலம் பாராமல் ஹார்மோன்கள் கொப்பளிக்கும். என் இளமை வயல்களின் சூடான இரத்த வெள்ளம் பாயும். அனுபவங்களின் நினைவுகள் மனதை அலைகடிக்கும். உறவை விட்டு வந்து மனம் பட்டினியால் வாடும். கற்பனைக்குள் ஆடை குறைப்பு என்னும் விஷம் மூட்டும். கண்கள் விபச்சாரம் செய்யும் ஆபாசம் தூண்டிவிடும் இச்சையின் எச்சங்கள் ஐம்புலன்களையின் அடிமை கொள்ளும். கொடூரமாய் வெயில் அடித்தாலும் இரவுகள்தான் இங்கே கொடுமை. கொடூரமாய் வெயில் அடித்தாலும் இரவுகள்தான் இங்கே கொடுமை. என் ஆன்மாவின் கட்டுப்பாடுகள் கதற கதற விரகம் என்னை கற்பழிக்கும். என்னையும் அறியாமல் ஏற்றிக்கொண்டு உணர்ச்சி குதிரைகள் மின்னல் வேகத்தில் பறக்கும். தனியே வாழ்வது கொடூரம் என்று வாய் உளறும் மனைவியின் செல்ல பெயர்கள் மந்திரங்களாகும். தனியே வாழ்வது கொடூரம் என்று வாய் உளறும் மனைவியின் செல்ல பெயர்கள் மந்திரங்களாகும்.
உடலெங்கும் ஈரத்தாவணி போற்றும் அந்த நேர குளிர்காலங்களில் தலையணைகள் தற்காலிக தற்காலிக மனைவிகளாகும். ஷைத்தானின் இயக்கத்தில் கனவுகள் அரங்கேறும். கனவுக்குள் கொடுக்கும் முத்தத்தில் தலையணை கசக்கும். உருண்டு புரண்டு உருண்டு புரண்டு படுத்தும் தூக்கம் வரா இரவுகள் யுகங்களாக கழியும். சூரியனையே மிஞ்சுவது மாதிரி உடம்பு கொதிப்பதாய் உணரும். தொடர்ச்சியாய் நா உளறும். பணத்தின் மீது அப்போது மட்டும் கோபம் வரும். தொடர்ச்சியாய் நா உளறும். பணத்தின் மீது அப்போது மட்டும் கோபம் வரும். வாழ்க்கை இத்தனை வெறுப்பானதா என்று ஏதோ கேட்கும். பூகம்பம் நடத்திவிட்டு விரகம் மலையேறும். காலை நேரங்கள் களைப்பாய் விடியும். ஒவ்வொரு இரவும் இந்த நாடகம் தொடரும். மனக்குரங்கு விடுமுறை காலத்துக்கு தாவும். முன்பு மல்லிகை பூவுக்கு கூட மயங்காத மனம் இப்போது ஊமத்தம்பு பார்த்தாலும் ஊசலாடும். ஊர் சென்று சேர்ந்தவுடன் மனைவியின் முகம் பார்க்கும் போதே தீயள்ளி தின்பது போல் இருக்கும். என்னதான் இழந்தேன் என்ற உண்மை உள்ளத்தில் உதிக்கும். இனி உன்னை பிரிவதாய் இல்லை என மனம் அரசியல்வாதியாய் சத்தியங்கள் பொழியும். இனி உன்னை பிரிவதாய் இல்லை என மனம் அரசியல்வாதியாய் சத்தியங்கள் பொழியும். உன்னை எங்கோ பார்த்தது மாதிரி இருக்கிறதே, உன் சாயலில் ஒரு குழந்தை கூட என்னிடம் இருக்கிறதே என்பது போல் மனைவி கிண்டலாய் பார்ப்பாள். தவணை முறையில் தாம்பத்தியம் நடத்துகிறாயே, நீ என்ன கணவனா இல்லை கஞ்சனா? பணம் என்னும் வைப்பாட்டி சலிக்கவில்லையா உனக்கு என்பது போல் கேட்பாள். இரண்டு வருட இழப்பை இரண்டே மாதத்தில் ஈடு செய்வது என்பது இயற்கைக்கு முரணானது. இரண்டு வருட இழப்பை இரண்டே மாதத்தில் ஈடு செய்வது என்பது இயற்கைக்கு முரணானது. ஆக இங்கு பிரம்மச்சாரியாய் இருக்கும் போது மட்டுமல்ல, அங்கு குடும்பத்தோடு இருக்கும் போதும் இயற்கைக்கு மாற்றமாய்தான் வாழ்க்கை நகரும். இயற்கைக்கு மாறான வாழ்க்கை நரகம். கனவில் வாழ்ந்தது போல் இரண்டு வாதம் கனவில் வாழ்ந்தது போல் இரண்டு மாதம் முடியும். அவசரகடியில் வாழ்ந்துவிட்டு, இல்லை இல்லை உயிரோடு இருந்து விட்டு திரும்பி வருகையில் மனைவியின் கண்களில் அமிலம் வடியும். திரும்பி வருகையில் மனைவியின் கண்களில் அமிலம் வடியும். திரும்பி வந்த பின் வாட்ஸ்ஆப்பிலும் தொலைபேசியிலும் தாம்பத்தியம் தொடரும். உதடு தொடாத அதிசய முத்தங்கள் கிடைக்கும். திரும்பி வந்த பின் வாட்ஸ்ஆப்பிலும் தொலைபேசியிலும் தாம்பத்தியம் தொடரும். உதடு தொடாத அதிசய முத்தங்கள் கிடைக்கும். இச்சென்ற சத்தத்தில் வாழ்க்கை இனிக்கும். கிடைக்கும் போது இனித்தாலும் முடிந்த பின் டெலிபோன் கட்டணமாய் கசக்கும். இங்கு ஆறு மாத காலம் மட்டும் யதார்த்தம் இனிக்கும். அதற்கு பின்புதான் பைத்தியம் பிடிக்கும்.
பொருளாதார போராட்டத்திற்கும் இளமையின் ஏக்கத்திற்கும் இடையில் எங்கள் ஆன்மா நீர்த்து போகும். இந்த நாகரீக நரகத்தின் ஊடே நினைவுகளும் கவிதைகளும் தான் வாழ்க்கையை ஈரமாக்க உதவும். இந்த ஆன்மீக பூமியிலா இத்தனை இயக்கம்? சிற்றின்பம் தாண்டாது பேரின்பம் எப்படி வாய்க்கும்? இணைத்தல் என்பது இயற்கையின் ஏற்பாடு, பிரித்தல் என்பது மனிதனின் வாய்ப்பாடு. அண்டத்தில் அனைத்தையும் ஜோடியாய் படைத்தது இயற்கை. கோடிகளுக்காக ஜோடிகளை பிரிந்தது மனிதனின் செயற்கை. குடும்பத்தின் இரைப்பைக்காக தான் இங்கு வந்தோம், மனைவியின் கருப்பையை மறந்து விட்டோம். குடும்பத்தின் இரைப்பைக்காக தான் இங்கு வந்தோம், ஆனால் மனைவியின் கருப்பையை மறந்து விட்டோம். வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் இருப்பது இங்கே, ஆனால் என் வாழ்க்கை இருப்பதோ அங்கே. வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் இருப்பது இங்கே, ஆனால் நம் வாழ்க்கை இருப்பதோ அங்கே. ஒன்றை இழந்துதான் மற்றொன்றா? நாம் அனைத்தையும் இழந்தல்லவா பணத்தை பெற்றுக்கொண்டோம். இளமையே மெழுகாய், ஆண்மையே திரியாய் எரிந்து எத்தனையோ மக்களுக்கு ஒளி கொடுக்கின்றாய் என்ற ஆன்மாவின் ஆறுதல் மட்டும் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க இருக்கும். இங்கு நான் என்று சொல்வது நான் மட்டுமல்ல, இங்கு இதை சொல்ல நாணப்படும் லட்சோப லட்ச இளைஞர்களையும் இளம் பிரம்மச்சாரிகளையும் சேர்த்துதான். வாழ்க்கையின் ஆனந்தத்தையே சிதைத்து விட்டதே பொருளாதாரம். வாழ்க்கையின் ஆனந்தத்தையே சிதைத்து விட்டதே பொருளாதாரம். பிரித்து வைத்தது பொருளாதாரம் எனில் உணர்ச்சியற்ற ஜடமாயிருக்க பொருளா எனக்கு தாரம். பிரித்து வைத்தது பொருளாதாரம் எனில் உணர்ச்சியற்ற ஜடமாயிருக்க பொருளா எனக்கு தாரம். கனியோடு கவை கனியோடு சுவையை கலக்க விடாமல் தடுக்கும் இந்த மாய பொருளாதாரம் மறிக்காதோ? இதில் இன்னும் சில உண்மைகளை சொல்லவில்லை என்பதில் பொய்யில்லை, ஆனால் சொல்லப்பட்டது எல்லாமே உண்மைதான் என்பதில் மிகையில்லை. விண்ணை பார்க்கின்றேன் தினமும், என் மண்ணை மாநகர காற்றை சுமந்து இந்த புர்னை மாநகருக்கு வாராதா, என் இதயத்திற்கு குளிர்ச்சி தாராதா என்று. என்றும் அன்புடன் உங்கள் சான் பாஷா. அஸ்ஸலாமு அலைக்கும்.